உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைகிறது. என்ன வேணுமோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க பிரார்த்தனைகளாக.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று ஓங்கிய புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போவோம். இன்றைய தினம் ஜூன் மாதம் 28ஆம் நாள் 2022ஆம் வருடங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் ஆனி மாதம் வரக்கூடிய ஒரு அமாவாசை தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. மேலும் 11ஆம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும், 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் இப்பொழுது காணப்படுறதுனால இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கடல் அலை மாதிரி திரண்டு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில், ஆனந்தங்கள் பெருகக்கூடிய வகையில் ஒரு இனிமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு உங்களது உடல் தகுதியை நீங்க பராமரிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க தியானம், யோகாசனம் செய்யலாம். மேலும் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளில் நீங்கள் ஜாலியாக விளையாடி அதன் மூலமாக உங்களது உடல் தகுதியை இன்றைய தினம் பராமரிக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பணம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணத்தை நீங்க எப்படி செலவு செய்யணும் அப்படின்றத விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அது உங்க கையில நிற்குங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இல்லைன்னா நீங்க வர இருக்கக்கூடிய நேரத்துல பண கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சேவிங்ஸ்ல நீங்க இன்னைக்கு அக்கறை காட்டுறது அவசியம். ஏன்னா பணம் வருவாய் வரும்போதே அதை நீங்க ஏற்படுத்திக்கணும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு உங்களது வாழ்க்கை துணை உதவக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்குதுங்க. இன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். ஸோ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். உங்களது காரியங்கள் முயற்சி செய்யுங்கள். வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு சிறப்பான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் இருக்கிறதுனால நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மரியாதை கூடும். மேலும் உங்களது வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஒரு லிஸ்ட்டு போடுங்க. கண்டிப்பா அதை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டு. ரொம்ப நாளா பயணங்கள் மேற்கொள்ள சில திட்டங்கள் போட்டு அது நடைபெற முடியாமல் போயிருந்தா இன்னைக்கு அது நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் சில தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது புரிதலை ஒரு முறைக்கு இரண்டு முறை உங்களது சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் சில புரிதல் காரணமாக சில சங்கடங்கள் ஏற்படாமல் இருக்கிறதை நீங்கள் தவிர்த்துக்க முடியும். ஸோ நீங்கள் தவறாக புரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால சில சண்டைகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. அது கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக வேலைகளில் வந்து ரொம்ப அருமையான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. சில அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான சில இன்விடேஷன்ஸ் வந்து இன்னைக்கு உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சில ஆச்சரியகரமான பரிசுகள் கூட உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மிகச்சிறப்பான இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையை பெற முடியும். உங்களோட வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக உங்களது இரவு நேர உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களது உறவு வலுப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன தேவைகள் என்று நினைக்கிறீர்களோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகி உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையா இருக்குங்க. இந்த அதிர்ஷ்டத்தை இன்னும் மேம்படுத்திக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 9 9ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நமது மீனராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு புதிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மேக்ஸ் சம்பந்தமான துறைகளில் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக காணப்படுதுங்க. உங்களது குடும்ப வந்து உங்க குடும்ப பொருளாதாரத்தை வந்து எப்படி எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையிலும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல அதிக ஆர்வம் ஏற்படும். புதிய புதிய டெக்னிக்களை இன்றைக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. சில கலைநயமிக்க ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கலைகளை கற்பதில் புதிய ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் உங்களது மனதில் இருந்து வந்திருந்த சோர்வுகள் எல்லாம் நீங்கி உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதுமையா எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. வழக்கமான விஷயங்களை கூட இன்றைய தினம் சில புதுமைகளை புகுத்தி புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு இன்றைய தினம் நீங்கள் செய்து அதன் மூலமாக சிறந்த நன்மைகளை பெற முடிவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள் சில பழக்க வழக்கங்களிலும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதுக்காக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை தினசரி நீங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அது இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.